நம்ம மேலே சாமி வருதா வரலையா எப்படி உறுதி பண்ணணும்? இன்னைக்கு இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சாமி நம்ம மேலே வந்திருக்கா, உண்மையாக வந்திருக்கா வரலையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாமையே என் மேலே வர்ற சாமியை வேற ஒருத்தவங்க ஆடிட்டாங்க, என் மேலே என்கிட்ட இருந்த சாமியை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்களுக்கு நான் அறிஞ்ச அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவதுங்க, முதல்ல ஒருத்தர் மேலே சாமி வந்துருச்சு அப்படின்னா அந்த சாமியை யாராலையும் ஆட முடியாது. அப்படியே அந்த சாமியை ஆடுனாலும் பொய்யாத்தான் ஆடுவாங்க. அதனால நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்க, ஒருத்தர் மேலே துடியாக உண்மையாக சாமி வருது அப்படின்னா நம்ம மேலே சாமி வரலைன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி நம்ம மேலே அந்த சாமி வரலைன்னு அர்த்தம். சரிங்க, இப்போ நான் இருக்கேன், நான் வந்து சாமி ஆடுறேன். ஒரு சாமி இந்த சாமி தான் வருதுன்னு நான் ஆடுறேன். ஒரு 2 வருஷம் கழித்து 3 வருஷம் கழித்து வேற ஒருத்தர் ஆடுறாரு. அப்போ அவர் ஆடுறாருன்னா அந்த சாமி என்னை விட்டு அவர்கிட்ட போயிருச்சா? காலத்துக்கும் போகாதுங்க, காலத்துக்கும் போகாது. சரி, இப்போ நான் சாமி ஆடுறேன், எனக்கு முன்னாடி ஒருத்தர் ஆடினாரு. அவர்கிட்ட அந்த சாமி உண்மையாக வரலை, என்கிட்ட வந்துருச்சு. அப்போ அவர் என்கிட்ட வந்த உண்மையான வந்த சாமியை அவர் ஏதாவது ஒரு வழியில் என்கிட்ட இருந்து அந்த சாமியை மறுபடியும் வர வைக்க முடியுமா? காலத்துக்கு வர வைக்க முடியாது. அதாவது இன்னைக்கு இந்த பதிவை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில இடங்கள்ல எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் ஏன் சாமி, எங்கள் முன்னோர்கள் நாங்கள் தான் இதை நாங்கள் ஆடி வந்த சாமி, இப்போ அதை வந்து வேற ஒருத்தவங்க ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு நாமளே ஒரு சில குழப்பங்களை உருவாக்கி மனதளவில் நாம் வேதனைப்படுவோம். அப்படி யாரும் படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அன்பர்களுக்கு இன்னைக்கு இந்த பதிவு. சரிங்க, நம்ம மேலே சாமி வருது, என் மேலே சாமி வருது, வந்தால் அது எப்படி நான் உறுதியாக ஏற்றுக்க முடியும்? ஒரே ஒரு விஷயந்தான், தெய்வம் என் மேலே உண்மையாக வந்துருச்சு அப்படின்னா எனக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுக்கும். அந்த அதிகாரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குல தெய்வங்களுக்காக இருக்கும், குல மக்களுக்காக இருக்கும், அந்த குல தெய்வ எல்லைக்காக இருக்கும். இப்போ 2 பேர் ஒரே சாமி 2 பேர் ஆடுறாங்க, யார்கிட்டயோ ஒருத்தவங்ககிட்ட உண்மையாக வருது. அவங்க 2 பேரையும் பார்க்கணும். யார்? மக்க பார்க்கணும், அந்த குல மக்க பார்க்கணும், அந்த கும்பல இருக்க பங்காளியை பார்க்கணும். எப்போ அவர் மேலேயும் சாமி வந்துச்சு, அதே சாமி இவர் மேலேயும் அதே சாமி வந்துச்சு. சரி, வர்றது ஆடுறாங்க சொல்கிறாங்க, அது இருக்கட்டும். நடக்கிறது என்ன? உண்மையில் என்ன நடக்குது? 2 பேர்கிட்ட உண்மையா சாமி வந்துச்சு அப்படின்னா யாரு அதுக்கு தகுந்தாப்புல நல்லபடியா நடந்துக்கிறா? குல தெய்வங்களை, குல மக்களை, குலதெய்வ எல்லைய யாரு கண்ணும் கருத்துமா பார்க்கிறா? குலசாமி யாருக்கிட்ட பேசுது? யாரு தூய்மையா நேர்மையான ஒரு உள்ளத்தோடு எண்ணத்தோடு கள்ளம் கபடம் இல்லாம எல்லாரும் ஒன்னா வரணும், ஆசைக்கு பேராசைக்கு இல்லாம வெறும் பேரளவுல அந்த சாமி நான் ஆடுறேன்னு சொல்லாம உண்மையா அந்த தெய்வம் யாரை ஆட்டு வைக்குது, யாருக்கிட்ட நின்று பேசுதுன்னு மக்கள் முடிவெடுக்கணுங்க.
சரிங்க, அந்த மக்கள்லாம் இருக்காங்க. மக்கள்லாம் வந்து ஒரு சில பேர் பாதி பேர் அவங்களுக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க, பாதி பேர் இவங்களுக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. அப்போ அது எந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, குலதெய்வ மக்கள் கும்பல இருக்க எல்லா மக்களும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறக்கக்கூடாது. தெய்வம் உண்மையா ஒருத்தர் மேல வருது அப்படின்னா அந்த தெய்வம் நான் என் பெத்த புள்ளட்ட, என் பெத்த புள்ளதான் ஆடணும், அந்த சாமி என்கிட்ட வராம வேற ஒருத்தர் என் பிள்ளை மேல வராம வேற ஒருத்தர்கிட்ட வருது அப்படின்னா, தாம் பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம, தாம் பெத்த பிள்ளைக்கு கவலைப்படாம உண்மையா அந்த சாமி யாருகிட்ட வருதோ அவங்கள தாங்க அவங்க வணங்கி அவங்களுக்கு தான் தேவையானது சாமி இவங்க கிட்ட வருது அப்படின்னு முழுமையா நம்பணும். அப்படி நம்பினா என்ன கிடைக்கும்? அந்த தெய்வத்தோட பார்வை கிடைக்கும். ஒரு உண்மையான தெய்வம் வந்துருச்சு, நமக்கு நாம நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை குட்டியை நல்லா இருக்கணும், நாம எந்த ஆரோக்கியமா இருக்கணும், நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க யாருகிட்ட சாமி வந்தாலும் உண்மையா யாருகிட்ட வருது அவங்கள மதிச்சு, அவங்க மேல இருக்க சாமியை மதிச்சு நாம ஒரு சில குழப்பங்களை நாம உருவாக்காம இருக்கணும்னு சொல்ல வரேன். அதாவது ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை ஒரே ஒரு நிகழ்வுகளை அன்புகள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தர் இருக்காரு, அவங்க அப்பா காலத்துல அவர் மேல சாமி வந்திருக்கு. அவங்களுக்கு பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மயங்க இருக்காங்க. அந்த 4-5 மகனுமே என் அப்பா மேலே வந்த சாமி நான் தான் அப்படின்னு அந்த 4-5 பேரில் ஒரு 3 பேர் 4 பேர் அதே சாமி ஆடுறாங்க. அப்போ அவங்க அப்பா மேலே வந்த சாமி அந்த 4-5 மயன் 4 பேர் டீமாக வருது. அப்போ அந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ள அந்த சாமி மாறி மாறி வர்றதுனால அவங்க கவலைப்படலை. அப்போ அந்த சாமி அவங்கள விட்டுட்டு தன்னுடைய சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க சொந்த பந்த உறவுகளுக்குள்ள அந்த சாமி வரும்போது அது எப்படி அந்த சாமி அங்கே போச்சு, நாங்கள் எல்லாம் மாற்றி மாற்றி நாங்கள் ஆடிக்கிட்டு இருந்தோம்ல, நாங்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், நாங்கள் என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு போகிறது யாருக்கு விளைவை ஏற்படுத்தும் தெரியுங்களா? தவறான புரிதலோட சாமியை நம்பாம, சாமி மேல நம்பிக்கை வைக்காம, தனக்குங்கிற அந்த ஒரு சில ஆசை பேராசைகளுக்கு இணங்க யாரெல்லாம் அப்படி தவறான ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க காலத்துக்கும் கஷ்டப்படுவாங்க. அந்த கஷ்டம் யாரும் படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பதிவு. அவங்க நல்லா யோசிக்கணும். ஏப்பா நம்ம சாமி எங்கள் அப்பா மேலே வந்த சாமி நம்ம அண்ணன் தம்பி மேலே 4 பேர் மேலே வந்துச்சு, அந்த 4 பேர் மேலே எப்படி ஒரு சாமி எப்படிப்பா 4 பேர் மேலே வரும்? போன வருஷம் அண்ணன் ஆடினாரு, இந்த வருஷம் தம்பி ஆடுனாரு, அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொருத்தர் ஆடுறாரு, அதுக்கு இடையில ஒரு 3 வருஷம் யாருமே சாமியை ஆடலை, பாதி பேர் கோவிலுக்கு வரலை, பாதி பேர் கோவிலுக்கு வர்றாங்க, பாதி பேர் நான் எனக்கு சாமியே வேணாம்னு நிற்கிறாங்க. இப்போ அவங்களுக்குள்ள இப்படி இருக்கிறவங்களுக்கு உண்மையா சாமி அவங்களுக்கு வருமா? வந்துச்சு அப்படின்னா அவங்கள தலையில தூக்கி வச்சு ஆடணுங்க. இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த இடத்துல அங்க அவமதிக்கப்பட போறது, அவன் அவமதிக்கிறது அந்த சாமி யார் மேல வருதோ அந்த வாகனம் அவர் மட்டும் அல்ல, அவர் மேல வர்ற அந்த தெய்வமும் தான்.
அவங்க அப்பா காலத்துல வந்த சாமி பரிபூரணமா வந்திருந்துச்சு அப்படின்னா அண்ணன் தம்பி 4 பேர்கிட்டையும் அந்த சாமி வராதே. ஒருத்தர்கிட்ட நின்று துடியா நின்று எல்லாத்தையும் சரி பண்ணி குலதெய்வங்களையும் குலதெய்வ எல்லையும் நில்லுன்னு நிறுத்தி இப்ப நல்லா அந்த தெய்வத்தோட சக்தியால 4 பேர் நன்மை அடைஞ்சிருக்கணும்ல. ஆனா வராததுனால கூச்சல் குழப்பம் மாத்தி மாத்தி. அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான் புரிஞ்சுக்கணும், எப்பயுமே தெய்வ விஷயத்துல தெய்வம் நம்மளை ஆட்கொள்ளணுங்க. நாமளா போய் என் மேல இந்த சாமி வருதுன்னு சொல்றதுனால எனக்கு எந்த ஒரு பயனும் இல்லை, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே சமயம் நான் என் சாமியை நான் வேணாம் அப்படின்னு நான் இருந்து உண்மையும் நான் தூய்மையுமா நேர்மையுமா நான் இருந்தேன் அப்படின்னா அந்த சாமி என்னை விட்டு எங்கேயும் போகாது. அப்படி அந்த சாமி என்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா எனக்கு இது போன்ற ஒரு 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 என்ன சொல்றதுன்னா நல்ல எண்ணங்கள் சிந்தனைகள் வருமே தவிர ஒரு மாதிரியான குழப்பமான எண்ணங்களும் சிந்தனைகளும் வரவே வராது. இது மட்டும் இல்லாம அந்த சாமி வந்துருச்சு அப்படின்னா அந்த தெய்வம் கொடுத்த அதிகாரங்கள் எல்லாத்தையும் நான் ஒன்னொன்னா செயல்படுத்த ஆரம்பிச்சிருவேன். நான் வந்து இதுல அந்த கூச்சல் குழப்பங்களுக்குள்ள என்னை போட்டு குழப்பிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இருக்காது. சாமி வந்துருச்சுன்னா என்னை அது போக்குல என்னை வழி நடத்தும். என்னென்ன குறை, என்னென்ன நிறை, என்னென்ன தேவை, யாராரா எப்படி எப்படி ஒன்றிணைக்கணும், சாமிக்கு என்ன செய்யணும், மக்கள் யாராரா எப்படி எப்படி அந்த எல்லைக்கு திரும்பி கொண்டு வரணுங்கிற அந்த நல்ல எண்ணங்களை தான் அவங்க மேல முழுக்க முழுக்க நிற்கும். இப்போ இதுல என்ன ஆகும் அப்படின்னா, எப்பா நான் எங்ககிட்ட வந்த சாமி வேற ஒருத்தவங்க ஆடுறாங்க, நான் கோவிலுக்கே வரமாட்டேன், அந்த தசை பக்கமே நான் வரமாட்டேன், நான் வந்து தலைக்கட்டு கொடுக்க மாட்டேன், நான் காணிக்க கொடுக்க மாட்டேன், நான் வந்து இனிமேல் அவ்வளோதான், நான் மட்டும் தனிப்பட்டு எல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு போயிடுவேன் அப்படிங்கிறது அவங்களுக்கும் ஒரு சில நல்ல ஒரு அமைப்பாக அமையாது. அந்த குலதெய்வ எல்லையில் இருக்க அந்த கும்புகளுக்கும் அந்த குலதெய்வங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பாக அமையாது. இந்த தவறு அன்பர்கள் யாருமே செய்யக்கூடாது. அதாவது நமக்கு ஒரு சில மனக்கவலைகள் இருக்கும். ஏப்பா என்கிட்ட வந்த சாமி, எங்கள் அப்பாட்ட வந்த சாமி, என் தாத்தை என் பாட்டை ஆடின சாமி என்கிட்ட வரலையே அப்படிங்கிற ஒரு கவலை, நியாயமான கவலை தான், நியாயமான குழப்பமாக இருந்தாலும் அந்த இடத்துல என் மேலே வந்த சாமி என்கிட்ட வரலைன்னா நான் என்ன குறை, அந்த சாமி என்கிட்ட மறுபடியும் வரணும்னா நான் என்ன பண்ணணும், நான் எப்படி இருக்கணும், ஏன் அந்த சாமி எங்ககிட்ட சரியா வரலை, ஏன் அந்த சாமி எங்ககிட்ட பேசலை, எதுக்காக எங்களை விட்டு மாறுச்சு, உண்மையா இப்ப சாமி ஆடுறவங்க உண்மையா ஆடுறாங்களா பொய்யா ஆடுறாங்களா, அப்படி உண்மையா ஆடுனா நான் என்னை எப்படி நான் சரி பண்ணிக்கிறணும், எங்க கும்புகளை எப்படி சரி பண்ணிக்கிறணும், தெய்வம் மறுபடியும் மாறினாலும் பரவாயில்ல எங்க குலத்தை காத்து நிற்குமா, அந்த தெய்வத்தை நான் எப்படி வணங்கணும், அந்த தெய்வத்தை எப்படி என் குலமக்கள் அந்த தெய்வத்தோட பார்வை விழ வைக்கணுமேங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் பார்வைகளும் மட்டுமே இருக்கணுமே தவிர தவறான வழி, தவறான பாதை, சாமி அங்கே போயிடுச்சு, அந்த சாமி ஆடுறவங்களை நான் எப்படி முடக்கிறேன்னு பாரு, அந்த சாமி எப்படி ஆடுறாங்கன்னு பார்ப்போமா, அந்த சாமியை நான் ஆட விட்டுருவேனா, அந்த எல்லையில இனிமேல் எதுவும் நான் நடக்க விட்டுருவேனா, அந்த எல்லையில நான் நல்லது கெட்டதுக்கு நான் கலந்துக்கிருவேனா, இது யார் யாரு கூட நிற்கிறாங்க எல்லாத்துக்கும் தெரியும்னு மனசுல ஒரு சில வஞ்சகங்களை மனசுல வச்சு நடக்கிறது நமக்கு நல்லது அல்ல, நம்ம குடும்பத்துக்கு நம்மளுடைய பிள்ளை குட்டிகளுக்கு நல்லதல்ல. அது குலதெய்வத்தோட கோபமாக, குலதெய்வத்தோட சீற்றத்துக்கு நாம் ஆளாவோம். குலதெய்வத்தோட சீற்றத்துக்கு ஆளானோம் அப்படின்னா தான் உழைச்சு முன்னேறினாலும், தான் கஷ்டப்பட்டு நாம் உழைச்சாலும் அதற்குரிய பலன் கிடைக்காம போயிடும். காரணம், குலதெய்வத்தோட கோபம் நம்ம குடும்பத்து மேல விழுந்துரும். அதனால சொல்றேன், அன்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், உங்க மேல சாமி வருதா சந்தோஷமா அந்த தெய்வத்தை எப்படி கொண்டு போகணும், எப்படி வழி நடத்தணும், எப்படி கொண்டு செலுத்தணும்னு நீங்க யோசிக்கணும். அப்படி உங்க மேல சாமி வரலையா, சாமி மாறி நின்றுருக்கா, அந்த தெய்வத்தை சாமி வரலாட்டினாலும் நான் இந்தந்த தவறுகள் நான் செஞ்சிருக்கேன், இனிமேல் நான் செய்ய மாட்டேன், அதனால அந்த சாமி என் அந்த குலதெய்வத்தோட பார்வை எனக்கு கிடைக்கணும், அந்த குலதெய்வத்தோட பார்வை இல்லை அப்படின்னா நான் நலமா இருக்க முடியாதுங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட குலதெய்வத்தை நாளும் காலத்துக்கும் வணங்கி வரணும். எந்த ஒரு தவறான வழியில நாம் ஈடுபடக்கூடாது. நாம போற அந்த தவறான வழி ஒவ்வொரு வழியும் நமக்கு ஒவ்வொரு பழி பாவ செயல்களை கர்மாவை நமக்கு ஏற்படுத்திக்கிட்டே போகும். அந்த கர்மா நம்மளையும் வளர விடாது, நம்ம குழந்தைகளுக்கு நல்ல ஒரு விருத்தியை கொடுக்காது. அதே சமயம் நமக்கு ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கவே கொடுக்காது. தன்னலமற்று ஆசை பேராசைகளை கடந்து தெய்வம் எங்க இருந்தா என்னப்பா, என் தெய்வம் இருக்கு அப்படின்னு நான் நம்புனா போதும், என் தெய்வம் இருந்தாலே என்னைய என் மூளையில எங்க இருந்தாலும் காத்து கொடுக்கும். என் சாமி இப்ப என்கிட்ட பேசலாட்டினாலும் நாளைக்கு பேசும். அதுக்கு தகுந்தாப்புல நான் என்னுடைய நல்ல ஒரு வழித்தடங்களை, சிந்தனைகளை, எண்ணங்களை நான் மாத்தி தெய்வத்தோட பார்வையை மறுபடியும் நான் வர வைப்பேன். புதுசானாலும் அவங்கள விட்டு விலகி அந்த சாமி என்கிட்ட வரணும்னு நான் சத்தியத்தின் வழி நடப்பேன், உண்மையின் வழி நடப்பேன், நேர்மையின் வழி நடப்பேங்கிற ஒரு அழகான அந்த செயல்பாடுகளில் நின்று அதை செயல்படுத்துறதே ஆக சிறந்த தெய்வ மரபு. மனிதராக இருக்கிறோம் அப்படின்னா நாம இதை சரி பண்ணாதான் தெய்வத்தை முழுமையான பார்வை நமக்கு கிடைக்கும். தவறான வழி எப்பயுமே நமக்கு தவறான ஒரு வழியையும் வேதனையும் தான் நாம கொடுக்கும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.